சேல இந்த ரோட்டில் என்ன மார்க்குனே விடுவாங்க விடுவானே விடுவாங்க.
என்னது நேரம் கூட்டமாக இருக்கும்ல.
வாணே வாணே, இது இது என்ன மார்க்குன்னு போடுறியா? என்ன மார்க் போடுறியா? மார்க் பேர சொல்லுனே.
எது ஆரம்பம்?
இது ஆ இந்த ஆறு மார்க் ரோட்டில் போடுதாங்க. இது போட்டால் ஆக்சிடென்ட் தான் ஆகாது, அப்படி தானே?
ஆமாம், அம்புக்குறி.
எவனா இந்த கோடை மதித்து போறீங்களா ரோட்டில்? உங்களுக்காகத்தான் இந்த கோடெல்லாம் ரோட்டில் போடுதாங்க. கவர்மெண்ட்லேருந்து செலவு பண்ணி இந்த ஒரு கோடு எதுக்கு போடுதாங்க? நீங்கள் ரோட்டில் மெதுவாக பார்த்து நிதானமாக போகணும் தான். எவனாவது இந்த கோடை என்னைக்காவது பார்த்து போறீங்களா? கண்ணை மூடிட்டு போக வேண்டியது, எவனையாக கொண்டு எவனையா இடித்து தூக்க வேண்டியது, கொண்டு வேண்டியது. இனியாவது இந்த கோடை பார்த்து போங்க. இந்த கோடு இந்த கோடு எதுக்காக ஒன்று போடுறது?
இது வலது போகிற அந்த சைடு இல்லை. அப்படி இப்போ ராமபுரம் கோயில் போனோம்னா அவன் அப்படி திரும்புறதுக்கா இதை போடணும்.
ஆ ஆமாம், திரும்புறதுக்கு இந்த மார்க்கு இங்கே பார்த்துக்கிடு.
ஏன்னா அது ஸ்ட்ரேட்டாக தென்காசி போகிறதுக்கு அந்த சைடு போடுறது போடுறது.
ஆமாம், அந்த சைடு நேராக அம்புக்குறி போட்டிருப்பாங்க, அது நேராக போகிறதுக்கு.
ஆமாம், அவன் அம்புக்குறி பார்த்து போடணும்.
ஆமாம், இந்த பக்கம் போடுறது, இந்த இந்த மார்க் போடுறதுக்கு வளைஞ்சு திரும்பி போகிறதுக்கு அதுக்காக போடுறாங்க.
குடியாரங்களுக்கு ஃபுல்லாக அந்த அம்புக்குறி. ஆ
ரோட்டில் போயில பார்த்து போ, இல்லைன்னா அப்புறம் சுடுகாட்டுக்கு போய் சேர்ந்துடாத. மார்க் அதுக்கு உங்களுக்காக தான் போடுது.
குடிச்சிட்டு தண்ணியை போட்டு வாரேன் புள்ள எங்கே இல்லை சரியாக திரும்புதான்.
குடிக்கவும் புள்ள ஏழை அநியாயம் பண்ணி இந்த அண்ணன் வருத்தப்படுத்தாரு பாருங்க. குடிக்கவனு கேட்க மாட்டேக்கான்.
எங்கே நின்றுனாலும் கேட்க மாட்டாங்க. இப்படி போப்பா நேரம் உன் உயிருக்கு தானே பாதுகாப்பாக சொல்கிறேன். நீ என் உயிரை பாதுகாக்க வேண்டாம், உன் உயிரை போகிறங்க என்ன நம்ம ஸ்ட்ரேட்டாக ஒரு சேஃப்டி போட்டால் கேட்கும்.
ஆ அப்படி அப்படி சொல்லுதான்.
ஆ
இல்லை உன் நல்லதுக்காக அண்ணன் நல்லதை சொல்லுதாரு, அதை காது கொடுத்து கேட்காம அவர் உன் வேலையை பாருங்கயா. அப்புறம் அவர் வேலையை பார்க்கலன்னா நீ இடுகாட்டுக்கு போய் சேர்ந்துருவியலே. ஆட பியாவாணி போயிடுவா. ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க தெரியல. உங்கள் உயிரை காப்பாத்துக்காக கோடு போட்டு கிடக்காரு அவர்கிட்ட போய் என்ன வாரு
பாருங்க, மிஷின் வச்சு எவ்வளோ பிரச்சனை போச்சு.
சாமி. என்ன சாமி? ஐயப்பன் சாமியா?
ஐயப்பன் சாமி
சாமி இந்த சாமி இந்த பொடி போடுறதா பாருங்க, இவர் தான் ஐயப்பன் சாமி. அந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிறவங்களும் நல்லா நிதானமாக போவாங்க, அப்படித்தானே சாமி?
இந்த பொடி போடுறது பொடி இல்லை சாமி, அது எல்லாம் அவன் இந்த கண்ணு கட்ட போய் வராமலா அவங்களுக்கு பவராக நைட்டில் தெரியுதுக்கு தான் இதை பீங்கான அரைச்சி அப்படி வச்சிருக்கிறது பாலிசாக இருக்கும்.
ஆ ஆ ஆமாம். ஏன்னா அது பீங்கானா பீங்கானா அரைச்சி பாலிஸ் ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா அப்போ தான் மினுங்கும் பார்த்தா நைட்டு வண்டி வரும்போது அதுதான் போடுறது
எனக்கு பார்க்க இந்த அந்த சாமிக்கு உதவி பண்ணதுக்கு ரெண்டு பேரும் நிற்காங்களா, இவங்களாம் பைக்கில் ரோட்டில் போக தெரியாமல் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
வீடியோ எடுக்க எடுக்க பல்ல காட்டிக்கிட்டே இருக்காங்க. இது அடுப்பு என்னண்ணே?
இது இது அடுப்பு எல்லாம் கேஷ் அடுப்பு சிலிண்டர்.
ம் சரிண்ணே.
சரி, ரொம்ப நன்றி.
இவர் தான் அண்ணன். அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லுங்க எல்லாரும். மக்கள் சேவை பண்ணிட்டு இருக்காரு.
ரைட்.
சம்பளம் எவ்வளோண்ணே?
சம்பளம் அறநூறுவா.
போய் சொல்லுதான்னு நினைக்கிறேன். எப்படியும் ஆயிரம் ரூபா இருக்கும், ஆயிரம் ரூபா இருக்கும் எனக்கு.
இல்லை அறநூறுவா தான். இல்லை சாமி, உண்மையிலே சில அறநூறுவா.
ஆ அறநூறுவா தான் சம்பளமா? பாருங்க, இந்த வெயிலில் கிடந்து வெட்ட வெயிலில் கிடந்து பாடாப்படுத்தாத அறநூறுவா தான் சம்பளம். உங்களுக்குலாம் எவ்வளவு? அதே சம்பளம் தான். சாமியை பார்த்துக்கிடுங்க. இவர் தான் கோடு போடுற சாமி. ஆமாம் சரி, எல்லாரும் ரோட்டில் பார்த்து போங்க. உங்களுக்காக தான் ரோடு போடுது, பொறுமையாக போங்க.
ரைட்.